இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு
அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy Sell Properties ஒரு அருமையான ஒரு பிளாட் வந்திருக்கு பார்த்துருங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதையோடு இருக்குது. உங்களுக்கு ஒரு 15 அடி பாதை வரும், பாதையோடு இருக்குது பார்த்துருங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம நாகர்கோவில் to குளச்சல் ரோடு, அம்மாண்டிவிளை junction பக்கத்துலேருந்து, அம்மாண்டிவிளை தான் பக்கத்தில், அம்மாண்டிவிளைலேருந்து முட்டம் போகிற ரோட்டில் இருக்குது பார்த்துருங்க. இது உங்களுக்கு பாதை 15 சென்ட். இங்கெல்லாம் சென்ட்டுக்கு விலை உண்டு. அவங்க 2.80 கேட்குறாங்க, ஃபைனலாக கேட்குறாங்க 2.80. இந்த இடம்தான். ஃப்ரண்டேஜ் ஒரு 45 அடி இருக்கும். ஃப்ரண்டேஜ் ஒரு 45 அடி இருக்கும் பார்த்துருங்க. ஃபைனலாக 2.80 கேட்குறாங்க. நல்ல ஸ்கொயர் கண்டம், இந்த வேப்ப மரம் வரைக்கும் வரும். இதுலேருந்தே இருக்குது. நமக்கு எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா அம்மாண்டிவிளை. அம்மாண்டிவிளைலேருந்து முட்டம்பூர் ரோடு, மெடிக்கல் காலேஜ் எல்லாம் பக்கத்தில் இருக்குது. முட்டம் Harbour இருக்குது. வேறு உங்களுக்கு மணவாளக்குறிச்சி, வெள்ளமடி, உங்களுக்கு காலேஜ் எல்லாம் பக்கத்தில் இருக்குது பார்த்துருங்க. நல்ல ஒரு அருமையான இடம், பார்த்துட்டு சொல்லுங்கள். ஃபைனலாக 2.80 கேட்குறாங்க, 2,80,000 கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு. பார்த்துட்டு சொல்லுங்கள். அப்புறமா சேனலில் யாருக்கா வாங்கணும்னு இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு பாதையோடு இருக்குது பாருங்கள். பக்கத்தில் எல்லாமே விலை தான். வீடு அங்கே வீடுகளெல்லாம் இருக்குது, பக்கத்துல எல்லாம் வீடுகளெல்லாம் இருக்குது பார்த்துருங்க. வீடுகள் இருக்கு, அண்ணா இருக்குது பாருங்கள், ஒரு வீடெல்லாம் இருக்குது பார்த்துருங்க. அருமையான இடம் தான், பார்த்துட்டு சொல்லுங்கள். இல்லை அது பரவாயில்ல, பக்கத்துல எல்லாம் வீடுகள் தான். அன்பான காட்டி தரேன். வீடு இல்லைன்னு ஒன்றும் பயப்பட வேண்டாம். அப்புறமா சேனலை பார்க்குறவங்க சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. அப்புறமா யாருக்காவது லேண்டு விற்கணும் வாங்கணுன்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்கும் விற்கணுன்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். வீடு இருக்குது, நான் உங்களுக்கு ஒரு வீடு காட்டி தரேன். என்ன இருக்குது பாருங்கள், ஒரு பெரிய வீடு. என்ன இருக்குது பாருங்கள், ஒரு வீடு. என்ன இருக்குது பாருங்கள், இது ஒரு வீடு. அப்புறமா இது ஒரு மரக்கடை. எல்லாமே இடங்கள் நல்ல நல்ல டெவலப் உள்ள இடங்கள் தான். அம்மாண்டிவிளை பக்கம்.
3 phase line.
உங்களுக்கு லைன் எல்லாமே இருக்குது பாருங்கள். லைன் எல்லாமே உங்களுக்கு இங்கே வர வந்துட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். சரி, ஓகே.